இது ஸ்டான்லியோட 600 watts angle grinder. Then ரீசெண்டாக அதை பர்ச்சேஸ் பண்ணிருந்தோம். எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு angle grinder வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தது. நமக்கு பட்ஜெட் ரொம்ப டைட்டாக இருந்த காரணத்தினால சரி ரொம்ப ஓரளவுக்கு 2000 ரூபாய் கீழே இருக்கிற மாதிரி மாடல்ஸ் பார்க்கும்போது நான் இதை வந்துட்டு ஒரு 1800 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதே இது சில பிராண்ட்ஸ் லைக் இந்த போஸ், Black Decker அப்படின்னு நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. அதோட பிரைஸ் எல்லாமே 2000 ரூபாய்க்கு மேலே இருந்தது. பட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். பட் நாங்கள் யூஸ் பண்ணக்கப்புறம் தான் தெரிஞ்சது சம் குவாலிட்டி இஷ்யூ இருந்த ரீசனால நாங்கள் Return பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் இந்த ஆங்கிள் கிரைண்டர்ல என்னென்ன பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இதுதான் அந்த ஆங்கிள் கிரைண்டரோட பாக்ஸ். 620W அப்படிங்கிறது அதோட மாடல். ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள இருந்தது ஒரு angle grinder ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பேனர் ஒன்று இருந்தது. இதான் வந்து டைட் பண்றது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த ரெண்டு வீலு, இதுதான் வந்துட்டு அந்த ஆங்கிள் கிரைண்டரோட அந்த பிளேடை ஆக்சுவலா வந்துட்டு அப்படியே பிளேஸ் பண்ணி டைட் பண்றதுக்காக. அதாவது இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்துட்டு பிளாட்டா இருக்கும், ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் ஹைட்டா இருக்கும், லிஃப்ட் ஆன மாதிரி. அது நீங்க ஒவ்வொரு டைப் ஆஃப் பிளேடு யூஸ் பண்ணும்போது அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. டஸ்ட் எல்லாம் நம்ம கட் பண்ணும்போது வரும்ல, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்காக சின்ன கவர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு எந்த சைடு வேணுமோ கரெக்டாக அந்த மாதிரி பிளேஸ் பண்ணி லைக் அப்படி வச்சு நம்ம டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட கொஞ்சம் கார்டு மாதிரி லைக் நம்ம மெட்டல் எல்லாம் கட் பண்ணும்போது அந்த ஸ்பார்க் எல்லாம் பறக்கும், அப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இங்க வந்து லாக் ஒன்று இருக்கு பாத்தீங்களா பேக் சைடில். இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு நம்மளால வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணிக்க முடியும். சும்மா ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சுத்திக்கிட்டே இருக்கும். பட் பேக்ல இருக்கிற அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் இந்த சுவிட்ச் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஸ்லைட் பண்ணி உள்ள தள்ளி விட்டீங்கன்னா லாக் ஆயிரும். சிங்கிள் டேப் பண்ணி அப்படின்னா டப்புன்னு வந்து ரிலீஸ் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்துட்டு சைடில் நிறைய வென்டிலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா வெயிட்டா தான் இருக்கு மிஷின். பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் தான், வெயிட் கம்மிலாம் சொல்ல முடியாது. இதுல வந்துட்டு 4 இன்ச் பிளேட் வரைக்கும் போட்டுக்கலாம். அதாவது 100 mm சொல்லுவாங்க. வீட்டில் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கு. அதுல வந்து அந்த ஹேண்டில் வந்து கனெக்ட் பண்ணணும். ஆக்சுவலா இதுல வந்து ஹேண்டில் வரல, ஏன்னு எனக்கு புரியல. மோஸ்ட்லி வந்துட்டு இந்த மாதிரி ஆங்கிள் கிரைண்டர்ல வந்துட்டு இந்த மாதிரி ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஆங்கிள் கிரைண்டர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த சைடு ஹேண்டில் வந்து கொடுக்கல. ஆக்சுவலா அந்த பாக்ஸ்லயும் இல்ல, அதுல மென்ஷனும் பண்ணல அந்த லைக் ஃபிளிப்கார்ட்ல. அதனால ஏன்னா அந்த ஹேண்டில் வந்துட்டு பிகினரா இருக்கும், நம்மளா ஒரு பிகினர் தான். அப்படி இருக்கும்போது அந்த ஹேண்டில் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு சிங்கிள் டபுள் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணாலும் இந்த வெறும் அந்த மிஷினை மட்டும் பிடிச்சோம்னா அது அந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்காது. ஒரு ஹேண்டில் வந்து ரொம்ப முக்கியம். அதனால வந்துட்டு மேபி நீங்களும் angle grinder வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஹேண்டில் இருக்கிற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் ஹேண்டில் பண்றதுக்கு. நான் இப்போ சும்மா டெமோ காட்டுறதுக்காக இந்த உடஞ்ச பிளேட்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கேன். பட் மோஸ்ட்லி வந்துட்டு நீங்களாம் யூஸ் பண்ணும்போது வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு உடஞ்ச பிளேட்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இது வந்துட்டு மெட்டல் கட் பண்ற பிளேடு. ஏன் அப்படின்னா டக்குன்னு எப்போ உடையும்னு சொல்ல முடியாது. நம்ம கொஞ்சம் ஏதாவது ஷேக் பண்ணோம் அப்படின்னாலோ இல்லை ஏதாவது மூவ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய ரொம்ப கஷ்டம். அது எந்த பக்கம் தெரிக்கும்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஸ்பீட்ல ரன் ஆகும் போது உடஞ்ச பிளேட்லாம் தூக்கி போட்டுருங்க. அது என்னத்த 10 ரூபா 20 ரூபா தான் வரும். நமக்கு ஏதாவது வேற ஏதாவது பாதிப்புகளை கொண்டு வந்துரும். நான் வந்து சும்மா டெமோக்காக சுத்தி காட்டுறேன். ஜஸ்ட் வந்து கலட்டுறது ரொம்ப ஈஸி தான். பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன ப்ரெஷ் பட்டன் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு அந்த ஸ்பானர் வந்து அப்படியே ரிவர்ஸ்ல சுத்துனீங்க அப்படின்னா உங்களால கழட்டிக்க முடியும். கொஞ்சம் டைட்டா தான் இருக்கும். நான் மோஸ்ட்லி கொஞ்சம் டைட்டா தான் வைப்பேன். அப்படியே சுத்துனீங்க அப்படின்னா உங்களால ஈஸியாக கழட்டிக்க முடியும். இந்த மாதிரி எந்தெந்த பிளேடுக்கு யூஸ் பண்ணுங்களோ அந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக டைட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் டைட்ல இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மிஷின் ஆன் பண்ணுங்க. இப்போ இதுல என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சைடில் இருக்கிற அந்த சுவிட்ச் ரெகுலரா இந்த சுவிட்ச் தான் வேணும்னு சொல்லி தான் வாங்கினேன். ஏன்னா ரெகுலரான ஓல்டு மாடல் இல்ல கொஞ்சம் லோ ரேஞ்சில் இருக்கிற ஆங்கிள் கிரைண்டரோட சுவிட்சஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னா பேக் சைடில் இருக்கும். நம்ம பேக் சைட்ல இருந்து ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும். ஏன்னா லைக் எல்லா ஆங்கிள் கிரைண்டருமே ஸ்டார்டிங்ல ஒரு ஜர்க் இருக்கும். கரெக்டாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். லைக் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனலாக அது யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். பட் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆர்பிஎம் ரொம்ப ஹெவியாக இருக்கும், ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால டெஃபினெட்லி சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு தான் அந்த ஆங்கிள் கிரைண்டர்லாம் யூஸ் பண்ணணும். எனக்குமே ஸ்டார்டிங்கில் இது வாங்கும் போது வந்துட்டு நான் ஒரு ஜென்ரல் மைண்ட் செட்டில் இருந்தேன். பட் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் தெரியுது இது எந்த அளவுக்கு ஒரு ஹெவியான மிஷின் அப்படின்ட்டு. ஒரு நார்மல் ட்ரில்லர் மாதிரி நம்ம நினச்சிட முடியாது. ஏன்னா ட்ரில்லர்லையாவது அந்த ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். பட் இதில் எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் இருக்காது. டேரக்டாக ஆன் பண்ணோன்னா ஃபுல் ஸ்பீடில் ரன் ஆக ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் எந்த ஒரு பிளேட்ஸ் போட்டாலும் ரொம்ப சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸோட பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த சப்போர்ட் கிரிப் இருக்கு பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ராவான ஒரு ஹேண்டில், அதை வந்து நம்ம யூஸ் பண்ணாதான் வந்து நம்மளால ஓரளவுக்கு பெட்டரா யூஸ் பண்ண முடியும். நானுமே ஸ்டார்டிங்ல இந்த ஒயர்ட் பிரஷ், அந்த ரவுண்ட் பிரஷ் மாதிரி இருக்கும்ல அது, அதுக்கப்புறம் கட்டிங் வீல்லாம் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது லைக் அது வுட்ல வந்து டெஃபினெட்லி ஹேண்டிலே பண்ண முடியல. அதே இது ஸ்டீல் கட் பண்ற அளவுக்கு ஓரளவுக்கு ஓகே. பட் அந்த ஸ்பார்க் வந்து எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிட்டு கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி நிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல கிளாஸ் போட்டுக்கணும். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் ஃபேஸ் கவர் பண்ற மாதிரியான கிளாஸ் யூஸ் பண்ணுங்க. இதுல இருந்து ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சுவிட்ச் இருக்கு பாத்தீங்களா, இந்த கை கிட்ட இருக்கனால ரொம்ப ஈஸியா இருக்கு ஹேண்டில் பண்றதுக்கு. ஆனா இந்த சுவிட்ச் வந்து குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. நம்ம வந்துட்டு லைட்டா தட்டினா டக்குன்னு ஆஃப் ஆயிருது அந்த மாதிரியான விஷயம். இப்போ ஜஸ்ட் தள்ளினீங்க அப்படின்னா, லைட்டா தள்ளினீங்க அப்படின்னா மிஷின் ஓட ஆரம்பிக்கும். நல்லா உள்ள தள்ளி லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ள ஆட்டோமேட்டிக்கா சுவிட்ச் வந்து உள்ள லாக் ஆயிடும். பிரஸ் பண்ணா டக்குன்னு ரிலீஸ் ஆயிடும். அந்த மாதிரியான ஆப்ஷன் இது. இதை ஹேண்டில் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பெட்டராகவே இல்லை. ஏன்னா பார்த்தோன்னே அந்த ஃபீலே நமக்கு தெரியும்ல ஒரு குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. இதோட பில் குவாலிட்டி அதெல்லாம் ரொம்ப கம்மியா தான் இருந்த மாதிரி ஃபீல்ஸ் இருந்தது. ரெண்டாவது இதோட ஓவர் வோல்டேஜ் அப்படிங்கிறத தாண்டி அந்த ஸ்டார்ட் ஆகும்போது ஜர்க் வந்து ஓவரா இருந்த மாதிரி இருந்தது. கரெக்டாக வந்துட்டு சுவிட்ச் போர்டில் கனெக்ட் பண்ணி நான் மிஷின் ஆன் பண்ணும்போது ஓவரா ஜர்க் இருந்தது. லைக் நான் இதுக்கு முன்னாடி வந்து சில ஆங்கிள் கிரைண்டர்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன். பாஸ் இந்த இதோட சீரிஸே வந்து Black Decker அந்த மாதிரி சீரிஸ்ல லைக் அதோட ஆங்கிள் கிரைண்டர்ல ஹேண்டில் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஓவர் ஜர்க் இருக்காது. சரி, அந்த ரீசனாலையும் பில் குவாலிட்டி ரொம்ப மோசமா இருந்தது. அந்த ரீசனாலே நான் வந்து Return பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பிளாக் டெக்கர்னு சொன்னல, அதுல ஆர்டர் பண்ணியிருக்கேன். மேபி நான் வந்திருக்கும் நேரம். அப்படி நீங்க இந்த வீடியோ பார்க்குற நேரம் கூட அந்த வீடியோ வந்திருந்தாலும் வந்திருக்கலாம். லைக் என்னோட power tools அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல வந்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாமே லிஸ்ட் பண்ணிருப்பேன். பட் இருந்தாலும் டெஃபினெட்லி வந்துட்டு நீங்க ஆஃப்லைன்ல வந்துட்டு ப்ராடக்ட்டை ஆன் டைமா செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இது ஆன்லைன் அப்படிங்கும்போது வந்துட்டு அதை ஆர்டர் பிளேஸ் பண்ணி Return பண்றது அப்படிங்கிறது ரொம்ப தலைவலியா இருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த வுட் கட்டர் ஒன்று வாங்கலாம்னு இருக்கேன். லைக் இந்த மரத்தை கட் பண்றதுக்குன்னு ஒரு சின்ன ஹேண்டில், லைக் இந்த கார்பெண்டர் மர வேலை செய்யறவங்களா ஒரு டைப்பை வச்சிருப்பாங்க, சின்ன மிஷின் மாதிரி. மிஷின் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அப்புறம் உங்க அடுத்த வீடியோ மீட் பண்றேன். பை.